Hi friends, welcome to Viji boutique. நாம் இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தமிழ்ல பார்த்துட்டு வந்திருப்பீங்க. நாம் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு டிப்ஸ் தான் இப்போ உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அது வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய டைலரிங் ஃபீல்டில் வந்து சக்ஸஸாக நடத்திட்டு போக்குறதுக்கு என்னென்னலாம் உங்களுக்கு வந்து அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுமே நான் சொல்ல போகிறேன். இன்றைக்கி வந்து மே ஒன்று தொழிலாளர்கள் தினம் இன்றைக்கி இல்லையா? நாம்பளுமே ஒரு வீட்டில் இருந்துக்கிட்டே ஒரு சிறு தொழில் பண்ணுறோம். இது நம்மளுக்கான டேவும் தான் இது. இதை வந்து நம்ம எந்த அளவுக்கு வந்து வளர்த்துக்கிட்டு போகிறோம், இல்லை நம்ம இன்னும் வளர்த்துக்க போகிறோம் அப்படின்றதுமே வந்து நம்ம கையில் தான் இருக்குது இல்லையா? இன்றைக்கி ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து எவ்வளோ வந்து செதுக்கி இந்த நிலைமைக்கு வந்திருப்போம் அப்படின்றதுமே நம்ம கையில் தான் இருக்குது. நான் வந்து இந்த ஃபீல்டில் வந்து எந்த அளவுக்கு நான் வந்து கஷ்டப்பட்டோ இல்லை வந்து இஷ்டப்பட்டோ ரெண்டுமே வந்து அவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னா அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் இல்லை, அவ்வளோ ஹார்ட் ஒர்க்கு, சொல்ல முடியாத அளவுக்கு ஹார்ட் ஒர்க் இருக்குது இதில். நான் அவ்வளோத்தையும் நான் பார்த்ததுனால மட்டும்தான் இன்றைக்கி வந்து என்னால் சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த ஃபீல்டில் வந்து என்னால் சாதிக்க முடியுது. இன்றைக்கி என்னுடைய ஃபேமிலியில் என்னால் வந்து தனித்து என் ஃபேமிலியை வந்து என்னால் வழிநடத்த முடியும் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கையை கொடுத்ததே வந்து இந்த டைலரிங் ஃபீல்டு தான். அது வந்து எனக்கு நான் ரொம்பவும் கௌரவமாக வந்து நான் சொல்கிறதுக்கு ஆசைப்பட்றேன். எதனாலன்னா இன்றைக்கி வந்து பெண்ணாக பிறந்த எல்லாருமே யாரையாவது சார்ந்து தான் வாழறோம், யாரையாவது சார்ந்து தான் இருக்கிறோம். அதை வந்து மோஸ்ட்லி தொண்ணூறு சதவீதம் பேர் இப்படி தான் இருக்கிறாங்க இல்லையா? ஆனால் ஒரு பத்து சதவீத பேர் வந்து இல்லை, நான் வந்து இப்படி தான் இருக்கணும்னு நினைக்கல, நான் வந்து இதுக்கு ஆப்போசிட்டாக தான் நான் இருப்பேன். அதாவது எப்படின்னாக்கா, நான் உங்களெலாம் சார்ந்து இருக்க மாட்டேன், நான் சம்பாதிச்சு என் குடும்பத்தை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்களும் இருக்கிறாங்க இல்லையா? பத்து சதவீத பேர் தான் இருக்கிறாங்க. அதில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்காங்க. ஆனால் அந்த தைரியம் வந்து எல்லாருக்கும் வந்துடுதான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அதாவது அதை சொல் நூற்றில் பத்து சதவீத பேருக்கு தான் அந்த தைரியம் வந்து இருக்குது. மீதி பேர் வந்து ஏதோ ஒரு ஏதோ ஒரு ஸ்ட்ரகிள் வந்து அவங்கள வந்து செய்ய விடாத அளவுக்கு பண்ணுது. அதில் நானுமே ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும் இருந்திருக்கேன் அப்படின்ட்டு நானுமே வந்து அதை ஒத்துக்கிறேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து நம்மளுடைய ஃபீல்டில் வந்து நம்ம ஏதாவது சாதிக்கணும், நம்மளுமே வந்து நாலு பேருக்கு மத்தியில் கௌரவமாக வாழணும் அப்படின்னு சொல்லி யோசித்து நான் ஒவ்வொரு ஸ்டெப்புமே எடுத்து எடுத்து இப்போ நான் வச்சுக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி வந்து இந்த ஏரியாவில் நான் வந்து இன்றைக்கி தெரியக்கூடிய அளவுக்கு இருக்கேன் அப்படின்னாக்கா என் அம்மா பேரோ என் அப்பா பேரோ இல்லை என் மாமனார் பேரோ என் மாமியார் பேரோ இல்லை என் வீட்டுக்கார் பேரையோ வச்சு நான் இந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லை. என்னுடைய டைலரிங் ஃபீல்டை வச்சு தான் வந்து இன்றைக்கி நான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கேன். எல்லாருக்குமே இன்றைக்கி வந்து Vijayalakshmi tailor வீடு எங்கே இருக்குன்னு அப்படி கேட்டு தான் வர்ற அளவுக்கு தான் இன்றைக்கி வந்து தெரிஞ்சிருக்கு. அப்படின்னா நான் அந்த ஹார்ட் ஒர்க்குக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன்னு எனக்கு தான் தெரியும் இல்லையா? அப்போது ஒவ்வொருத்தருமே வந்து இன்றைக்கி நான் வந்து பெரிய பெரிய அளவில் நான் வந்து சாதிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டா மட்டும் போதாது. நம்ம வந்து போடுற ஹார்ட் ஒர்க்லேயும் தான் இருக்குது. நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்மளால் வந்து நம்ம நினைக்கிறத வந்து அந்த இலக்கை போய் அடையிறதுக்கு நம்மளால் முடியும் அப்படின்றதுமே. இந்த டைலரிங் ஃபீல்டில் வந்து நான் என்னென்னலாம் ஸ்ட்ரகிள் தாண்டி வந்திருக்கேன் அப்படின்றத முழு விவரத்தையுமே வந்து நான் இந்த என்னுடைய சேனலில் வந்து நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லியிருக்கேன். அதில் உங்கள்கிட்ட நான் சொன்னதுன்னு பார்க்க போனால் ஒரு கால்வாசி தான், மீதி முக்கால்வாசி இருக்குது. ஏன்னா எல்லாத்தையுமே வந்து எல்லோரும் எல்லாத்தையுமே நம்ம வந்து ஷேர் பண்ணிட முடியுமான்னு கேட்டால் ரொம்ப கஷ்டம்தான். மனசில் அவ்வளோ வலி இருக்குது, அவ்வளோ வேதனை இருக்குது. இதை நம்ம எப்படி வந்து கடந்து போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண்ணாக பிறந்த எல்லாருக்குமே வந்து ஏதாவது ஒரு வலி வேதனை இருக்க தான் செய்யும். அதில் வந்து ஒரு சில பேர் வந்து அதை பெருசாக எடுத்துக்கிறது கிடையாது. ஏன்னா இதெல்லாம் வந்து எல்லார் லைஃப்லையுமே இருக்கிறது தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் தான் அதை வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களால தான் இதை வந்து தாங்கிக்க முடியாது. ஏன்னா இன்றைக்கி நான் வந்து என்னுடைய மேரேஜ் லைஃப்பில் பதினெட்டு வருஷம் நான் வந்து தாண்டி வந்திருக்கேன். இந்த பதினெட்டு வருஷத்தில் நான் எவ்வளோ ஸ்ட்ரகிளை தாண்டி இருப்பேன், இன்னும் நான் என்னென்னலாம் வந்து அனுபவிச்சுட்டு இருக்கேன், நான் இன்னும் வந்து எந்த எல்லையில் வந்து நிற்கிறேன் அப்படின்றதுமே வந்து என்னால் மட்டும்தான் அதை உணர முடியும். நான் வந்து பாதி தான் வந்து உங்கள்கிட்ட வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன், மீதி பாதி வந்து அவ்வளோ இருக்குது. ஆனாலுமே நான் இந் அதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்காமல் என்னுடைய ஃபீல்டில் வந்து நான் சாதிக்கணும் சாதிக்கணுன்ற ஒரு வெறி மட்டும் எனக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அதுலேருந்து நான் வந்து ஒரு சின்ன லெவலில் கூட எனக்கு குறையவே கிடையாது. எனக்கு இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட பேசி கொண்டு இருக்கிறேன் பார்த்தீங்களா, இன்றைக்கி கூட எனக்கு பாடி பெயின் இருக்குது, உடம்பு ஒன்றுமே முடியல. ஆனாலும் இன்றைக்கி நான் வந்து இப்போது உங்ககிட்ட நான் பேசிகிட்டு இருக்கிறேன். அஞ்சு சாதா ப்ளவுஸ் தைச்சிட்டு வந்து தான் இப்போ நான் இதுக்கு ரெக்கார்டே போட்டிருக்கேன். அப்போது பார்த்துக்கோங்க, என்னுடைய வேலை தான் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். என் உடம்பு முக்கியம் இல்லையான்னு கேட்பீங்க ஒரு சில பேர். முக்கியம்தான். அதுக்கு நான் என்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டு தான் வந்து நான் தைக்கிறேன். டேப்லெட் வாங்கி போட்டுக்கிட்டேன். ஆனால் ரெஸ்ட் எடுக்க முடியல, கண்டினியூஸாக தைச்சிக்கிட்டே தான் இருக்கேன். இருக்கட்டும், நம்ம வந்து இன்றைக்கி நம்மளால் ஓட முடியுன்னும் போது தான் ஓட முடியும். இதே வந்து ஒரு அறுபது வயசுலேயோ ஒரு எழுபது வயசுலேயோ நான் வந்து ஒரு வாக் ஒரு ஒரு ரன்னிங் ரேஸ் ஓடணும் அப்படின்னு நினச்சேன்னா கண்டிப்பாக என்னால் ஓட முடியாது இல்லையா? இன்றைக்கி வந்து எனக்கு தெம்பு இருக்குது, நான் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது இன்னும் கொஞ்ச காலத்தில் என் பசங்க வந்து பெரிய ஆளாகி அதுங்க அவங்க சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நான் வந்து இந்த அளவுக்கு ஓட முடியுமான்னு கேட்டால் கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் ஆனால் நான் ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டு தான் இருப்பேன். நான் வந்து இதுலேருந்து உங்களுக்கு என்ன சொல்லிக்க போகிறேன் அப்படின்னா, என்றைக்குமே ஒரு முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா அதுலேருந்து ரொம்பவும் என்னால் முடியும் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கை வந்து ரொம்பவும் உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு தான் உங்கள்கிட்ட நான் இப்போ சொல்லிக்கிறேன். இந்த ஃபீல்டில் நான் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறேன் அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணம் நான் போட்ட அந்த ஒரு தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, என்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சி ஒவ்வொரு ஸ்டெப்பும் எடுத்து வச்ச அந்த ஒரு அந்த ஒரு கோல், அந்த கோல்கோசம் தான் நான் உட்காந்து இன்னமும் போராடிட்டு இருக்கேன், போராடிக்கிட்டும் இருப்பேன். அதனால் வந்து இந்த டைலர் ஃபீல்டில் வந்து சாதிக்க முடியும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என்றைக்குமே வந்து யோசிச்சுக்கிட்டு உட்காந்துருக்காதீங்க. தெம்பாக என்னால் முடியும் அப்படின்னு சொல்லி தன்னம்பிக்கையோடு அந்த வேலையில் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களுமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து இந்த டைலரிங் ஃபீல்டில் வந்து சாதிக்க முடியும் அப்படின்றத நிரூ நிரூபித்து காட்டுவீங்க. இந்த வீடியோ வந்து நான் வந்து எப்பயோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருந்தேன். எனக்கு வந்து உடம்பு சரியில்லாத காரணத்தினால வாய்ஸ் வந்து கொஞ்சம் ரொம்பவும் ஒரு மாதிரி இருந்தது. அதனால் சரி இந்த வாய்ஸோடு நம்ம வீடியோ போட்டோம் அப்படின்னா சுத்தமாக நமக்கு வந்து நம்மளுடைய நம்மளை விரும்பி பார்க்குறவங்களுக்கு இது யார் பேசுகிறாங்கன்னே புரியாது இல்லையா? அதனால் சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இந்த ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸாக என்னால் வீடியோ போடுறதுக்கு இல்லை. இதுக்கப்புறம் ரெகுலராக உங்களுக்கு வீடியோ வரும். லைஃப்பில் என்னென்ன ஸ்ட்ரகிள்லாம் தாண்டி வரும், அது நமக்கு என்னென்னலாம் வந்து பிரச்சனையாகவும் முடிஞ்சிருக்கு, என்னென்னலாம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாகவும் ஆகிருக்கு அப்படின்றதுமே நான் வந்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக உங்ககிட்ட நான் வந்து அதை சொல்கிறேன். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இது போல் நீங்களுமே இதுமாரி ஒரு சின்ன சின்ன ஸ்ட்ரகிளில் இருக்கிறீங்க அப்படின்னா அதுலேயுமே வந்து கடந்து நம்ம அந்த இந்த ஃபீல்டில் வந்து சாதிக்கணும் அப்படின்னு உங்களுக்குமே ஒரு கான்ஃபிடென்ட் வரணும் அப்படின்றதுக்கோசம் தான் நான் சொல்லுவேன். இந்த வீடியோவில் சொன்னதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னுடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அனைவருக்கும் மே தின வாழ்த்துக்கள். Bye friends.